வணக்கம். திருவிழா காலங்கள் மற்றும் பண்டிகை காலங்களில் மதுபானம் மிகப்பெரிய கோலோச்சுவது ஒரு வேதனையான விஷயம். மதுபானங்கள் இல்லாத திருவிழாக்கள் இல்லை, பண்டிகைகள் இல்லை அப்படிங்கிற காலகட்டத்தை நோக்கி இப்போ நகர்றதுங்கிறது இது பேர் அபாயத்தை கொடுக்கும். அதாவது முன்னாடி எப்படி வீட்டினுடைய திருவிழாக்கள், அதாவது நிகழ்ச்சிகள் எல்லாம் இனிப்பு வந்து ஒரு முக்கியமான பங்கு வகிச்சதோ, அதான் இனிப்பெடு கொண்டாடு அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிம்பத்தை கட்டி சாக்லேட்டு இது மாதிரி வியாபார யுக்தியோட எப்படி உள்ளே வந்து நுழைஞ்சதோ அது மாதிரி இன்றைக்கி வந்து மதுபானங்கள் வந்து மிகப்பெரிய அளவில் வீட்டினுடைய நிகழ்ச்சிகளில் நல்லது கெட்டது துக்கம் எல்லாத்துலேயுமே அதை வந்து எடுத்துக்கிட்டால் அது அப்படி தான். அப்போ தான் ஒரு திருவிழாவினுடைய நிறைவு அடைஞ்ச மாதிரி ஆனால் நிலைமைக்கு இன்றைக்கி தள்ளப்பட்டிருக்கோம். அது இது சரியானதான்னு பார்த்தா இல்லை. அதை விட என்னென்னா கொடுமையான விஷயம் என்னென்னா, இவங்க மதுபானத்தை அருந்தினாதான் மகிழ்ச்சியை கொண்டாடினதாகவும் துக்கங்கள் தன்னை விட்டு மறைஞ்சு விலகி போயிடுறதாகவும் ஒரு மிகப்பெரிய பொது புத்தியில் ஒரு சிந்தனையை கட்டமைச்சு மதுபானத்துக்கான மதுபான பிரியர்கள் அதை வந்து ஒரு சப்பக்கட்டு கட்டி இன்றைக்கி வந்து மிகப்பெரிய லெவலில் மதுபான சேல்ஸ் ஆகிடுச்சா, தீபாவளி பண்டிகையா மிகப்பெரிய விற்பனை ஆயிடுச்சா அப்படிங்கிற மாதிரியான நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கோம். இந்த இது தொடருமானா திருவிழாக்கள் இந்த மாதிரி வீட்டினுடைய பண்டிகைகள் வீட்டினுடைய நிகழ்ச்சிகள் எல்லாம் மதுபானம் வந்து கோல வச்சுச்சுன்னா இது மிகப்பெரிய அபாயத்தையும் பேர் அபாயத்தையும் வருங்கால இளைய தலைமுறையை மிகப்பெரிய சரிவுகளையும் கொண்டு போய் விட்டுருங்கிறது தான் நிதர்சனமான உண்மை.